Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறீர். அதனால் உமது செட்டைகளின் நிழலிலே நாங்கள் களி கூறுகிறோம். உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறும்போது உமது வலது கரம் எங்களை தாங்குகிறதப்பா. இந்த எண்ணூற்றி பதினோராம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். அக்கிரமத்தை முற்றிலுமாக வெறுப்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ராஜ்யத்தில் நீதியுள்ள செங்கோலை உடையவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறவனாய் இருக்கிறான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் சிங்கம் போல இருந்த பாபிலோன் மேல் வரக்கண்ட பாரத்தை பற்றியும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது நடைபெறப் போகும் விஷயங்கள் பற்றியும் ஏசாயா தீர்க்க தரிசனமாக உரைத்ததாவது: ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா பாபிலோன் மேல் வரக்கண்ட பாரம். உயர்ந்த பர்வதத்தின் மேல் கொடியேற்றுங்கள், உரத்த சத்தமிட்டு ஜனங்களை வரவழையுங்கள், அவர்கள் பிரபுக்களின் வாசல்களுக்குள் பிரவேசிப்பதற்கு சைகை காட்டுங்கள். நான் பரிசுத்தமாக்கினவர்களுக்கு கட்டளை கொடுத்தேன், என் கோபத்தை நிறைவேற்ற என் பராக்கிரமசாலிகளை அழைத்தும் இருக்கிறேன். அவர்கள் என் மகத்துவத்தினாலே களி கூறுகிறவர்கள் என்கிறார். திரளான ஜனங்களின் சத்தத்துக்கொத்த வெகு கூட்டத்தின் இரைச்சலும் கூட்டப்பட்ட ஜாதிகளுடைய ராஜ்யங்களின் அமளியான இரைச்சலும் மலைகளில் கேட்கப்படுகிறது. சேனைகளின் கர்த்தர் யுத்த இராணுவத்தை இலக்கம் பார்க்கிறார். கர்த்தர் வருகிறார். அவருடைய கோபத்தின் ஆயுதங்களும் தேசத்தையெல்லாம் அழிக்க வானம் கவிழ்ந்த கடையாந்தர தேசத்திலிருந்து வருகிறது. அலறுங்கள், கர்த்தரின் நாள் சமீபமாயிருக்கிறது. அது சர்வ வல்லவரிடத்திலிருந்து மகா சங்காரமாய் வரும். ஆதலால் எல்லா கைகளும் நெகிழ்ந்து எல்லா மனுஷரின் இருதயமும் கரைந்து போகும். அவர்கள் திகில் அடைவார்கள். வேதனைகளும் வாதைகளும் அவர்களை பிடிக்கும். பிள்ளை பெறுகிறவர்களைப் போல வேதனைப்படுவார்கள். ஒருவரை ஒருவர் பிரமித்து பார்ப்பார்கள். அவர்கள் முகங்கள் நெருப்பான முகங்களாயிருக்கும். இதோ, தேசத்தை பாழாக்கி அதன் பாவிகளை அதிலிருந்து அழிப்பதற்காக கர்த்தருடைய நாள் கடூரமும் மூர்க்கமும் உக்கிர கோபமுமாய் வருகிறது. வானத்தின் நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒளி கொடாதிருக்கும். சூரியன் உதிக்கையில் இருண்டு போகும். சந்திரன் ஒளி கொடாதிருக்கும். பாவத்தின் நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரரின் பெருமையை ஒழிய பண்ணி கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன். புருஷனை பசும் பொன்னிலும் மனுஷனை ஓப்பீரின் தங்கத்திலும் அபூர்வமாக்குவேன் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்.
வேதத்தின் பல தீர்க்க தரிசனங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைவேறுதல் கொண்டவை. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு முடிவு கட்டி கிறிஸ்துவின் ஆயிரம் ஆண்டு அரசாட்சியை நிறைவேற்றுவதற்காக கொடியேற்றும்படி அழைப்பாகவும் சகல நாடுகளையும் அர்மகெதான் போருக்கு அழைப்பதாகவும் இது கருதப்படுகிறது. கர்த்தரின் நாள் என்பது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் நாளையும் அதற்கு பின்வரும் அவரது அரசு காலத்தையும் குறிக்கிறது. தமது மக்களுக்கு எதிராக போரிட முனையும் மக்களோடு போரிடுவதற்காக கர்த்தர் நேரில் வரப்போகிறார். கர்த்தருடைய மகத்துவத்தில் களி கூறும் தூதர்களும் கர்த்தரின் பரிசுத்தவான்களும் அந்தி கிறிஸ்துவை எதிர்த்து போரிட கிறிஸ்துவுடன் வருவார்கள். இதனை சகரியா பதினாலு ஐந்திலும் மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஏழிலும் ரெண்டு தெசலோனிக்கேயர் பதினேழு எட்டிலும் யூதாவில் பதினாலாம் அதிகாரம் பதினைந்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதில் பதினாலிலும் காணலாம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பதான அறிகுறிகள் சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒளிகொடாதிருக்கும், ஆண்களை பசும் பொன்னிலும் மனுஷரை உப்பீரின் தங்கத்திலும் அபூர்வமாக்குவேன் என்பதாகப்பட்டது. ஆண்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து போகும் என்பதே கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் மேலான மிக முக்கிய அடையாளங்களாகும். இதனை நாம் நன்கு புரிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, தேவனின் ராஜ்யத்திற்கு நம்மை நாமே தயார்படுத்தி கொண்டு கர்த்தரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.